ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி பேச போகிறோம்னா 12th public English exam பற்றி தான். உங்களோட ப்ரிப்பரேஷன் எப்படி போயிட்டுருக்கு? கண்டிப்பாக 12th Tamil ரொம்ப ஈஸியாக இருந்தது. அது நம்ம பல டைம் சொல்லியிருந்தோம், என்ன கொஸ்டின் படித்தா ஈஸியாக ஸ்கோர் பண்ணலாம்னு சொல்லிட்டு. Simple method PTA question, previous year public question பேப்பரும் கண்டிப்பாக நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னாவே நல்லா ஸ்கோர் பண்ணலாம். 14 1 மார்க்கில் 13 1 mark, 12 to 13 1 mark ரொம்ப ரொம்ப எளிமையாக தான் இருந்தது. அது பிடிஏவும் previous year public question paper தான் இருந்தது. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது 12th இங்கிலீஷ்க்கு என்னென்ன கேட்டகரி படிச்சு ஈஸியாக ஸ்கோர் பண்ணலாம், ஒரு ஓவராலாக ரிசல்ட் அனலைசிஸ் பற்றி தான், ஐ மீன் பார்த்தா கொஸ்டின் பேப்பர் அனலைசிஸ் பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னால் உங்களுக்கு சொல்ல வேண்டிய ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா +2 இங்கிலீஷ் பொறுத்த வரைக்கும் பிடிஏவும் ப்ரீவியஸ் இயர் பப்ளிக் கொஸ்டின் பேப்பரும், அது மட்டும் இல்லாத DGA department of government exam சார்பில் ஒரு 3 செட் ஆஃப் கொஸ்டின் பேப்பர் வந்து அதில் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லா கொஸ்டின் பேப்பருமே நம்மளுடைய சேனல் GR success டிசியில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாத நம்ம என்னெல்லாம் படித்தா, ஐ மீன் பேராகிராஃப் எப்படி படிக்கிறது, அதுக்கான லிங்க் எல்லாமே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு லிங்க் கொடுக்குறோம். அந்த லிங்கில் இருக்க கொஸ்டின் மட்டும் படிச்சீங்கன்னா வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து 80+ நல்ல மார்க்கே எடுக்கலாம். ஸோ வாங்க இன்னைக்குள்ள வீடியோக்குள்ள இந்த டாபிக், ஒவ்வொரு டாபிக் பற்றி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இதில் இந்த கான்செப்ட் நல்லா பாருங்க. ஃபர்ஸ்ட் இது எல்லா கேட்டகரியுமே ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய ஒரே ஒரு கேட்டகரி பிடிஏவும் previous year public question paper பாருங்க. So PTA previous year public question paper ரெண்டுமே ஆன்சரோட நம்மளோட சேனல் அப்லோட் பண்ணிருக்க சொல்லியிருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம கொஸ்டின் நம்பர் 1 to 20க்குள்ள என்னென்ன கேட்டகரிலாம் வரும்னு பார்த்தீங்கன்னா சினானிம்ஸ் ஆன்டனிம்ஸ். இந்த சினானிம்ஸ் ஆன்டனிம்ஸ் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல படிக்கிறது புக் பேக்கில் இருக்க சினானிம்ஸ் ஆன்டனிம்ஸ் கிளாசரி படிங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா PTA question previous year public question paper இருக்கிற 1 மார்க் நல்லா பாருங்க. கண்டிப்பாக சினானிம்ஸ்ல 3, ஆன்டனிம்ஸ்ல 3 ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் இது எல்லா கேட்டகரியுமே கம்பேர் பண்ணி தான் 21 மார்க் வரும். இதெல்லாம் சில கேட்டகரி இருக்கு. ஃபர்ஸ்ட் சிங்குலர் ப்ளூரல் வரலாம், ப்ரிஃபிக்ஸ் அண்ட் சஃபிக்ஸ் இருக்கு, phrasal verb, idiom phrases, study field. Study ஃபீல்டில் ஒன்றுமே கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஆர்னித்தாலஜி அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா என்ன, ஐ மீன் பேர்ட்ஸ் அப்படி சொல்கிறோம், என்டமாலஜினா என்ன, இன்செக்ட்ஸ் பற்றி சொல்கிறோம், கிட்னி பற்றி படிக்கிறதுக்கு என்ன, அதுக்கு அதே மாதிரி பார்த்தா ஐனா என்ன சொல்லுவோம். ஸோ இது மாதிரி இப்போ ஸ்டடி ஃபீல்டுன்னு சொல்லிட்டு புக் பேக் இருக்கு, அந்த கான்செப்ட். நெக்ஸ்ட் ப்ரிப்போசிஷன் இருக்கு, சிலபிள்ஸ் கண்டிப்பாக இருக்கு, சிலபிள்ஸ் இருக்கு, டென்ஸ் இருக்கு, கொஸ்டின் டேக் இருக்கு, sentence pattern, compound word, clipped words or unclipped words கேட்பாங்க இந்த கான்செப்ட்ல. அதுக்கப்புறம் ஃபாரின் வேர்ட்ஸ்னு ஒரு கான்செப்ட் இருக்கு, ஸோ அதுவுமே வரும். அப்ரிவேஷன் இருக்கு, ரிலேட்டிவ் ப்ரோனவுன், அமெரிக்கன் இங்கிலீஷ். இது தவிர வேற என்ன இருக்குன்னா டிட்டர்மினன்ட்ஸ், that means ஆர்டிகல்ஸை கம்பேர் பண்ணி போடக்கூடிய ஆர்டிகல்ஸ் இருக்கு. அதில் determinants quantity, quality, how much, how many, இதெல்லாம் கம்பேர் பண்ணி தான் 20 மார்க்ஸ் இருக்கு. இந்த 20 மார்க்ஸ்க்கான கொஸ்டின் பேப்பருக்கு ஒரு எக்ஸாம்பிளே சொல்லணும்னா இந்த 20 மார்க்ஸ் ஈஸியாக ஸ்கோர் பண்ணுற வழி வந்து நான் திருப்பி திருப்பி உங்களுக்கு சொல்லக்கூடியது பிடிஏவும் ப்ரீவியஸ் இயர் பப்ளிக் கொஸ்டின் நல்லா படிங்க. எதுவுமே படிக்காத இருக்கு அந்த கான்செப்ட் பாருங்க. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது question number 21 to 26. 21 to 26 point question answer. இப்போ 6 கொஸ்டின்லேருந்து 4 கொஸ்டின் நம்ம ஆன்சர் பண்ணுவோம். ஸோ இதுக்கு என்ன சார் பண்ணுறது, எந்த கொஸ்டின் படிக்கலாம்னா நான் உங்களுக்கு திருப்பி சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா PTA 6 PTA question இருக்கிற பாயிண்ட் கொஸ்டின் எல்லா கொஸ்டினுமே இப்போ ஒவ்வொரு கொஸ்டின் பேப்பர்லேயும் வந்து 6 வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் கொஸ்டின்ஸ் இருக்கும்.
6 point question answer. அப்போ ஓவராலாக 6 வந்து பார்த்தா 6 பிடிஏ இருக்கும். அதிலே வந்து 36 கொஸ்டின் இருக்கு. அந்த 36 கொஸ்டின் கம்பேர் பண்ணும்போது நிறைய கொஸ்டின் ரிப்பீட் ஆயிருக்கும். ஸோ அதனால் அதை ஃபோக்கஸ் பண்ணுங்க. பிடிஏ கொஸ்டின்லேருந்து பாதிக்கு மேலே என்ன பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா பப்ளிக் கொஸ்டின் கேட்டோம். ஸோ அந்த கேட்டகரி படிச்சீங்கன்னா இதில் 4 2 மார்க் ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்தது கிராமர். நிறைய பேர் அட்டன் பண்ணாத ஒரே ஒரு கேட்டகரி கிராமர். கண்டிப்பாக ரொம்ப சிம்பிளாக அட்டன் பண்ணலாம். பர்டிகுலராக active voice, passive voice, reported speech, simple, compound, complex, அதுக்கப்புறம் begin with where, begin with if அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு கேட்டகரி கேட்பாங்க. ஸோ இதுக்கு வந்து நம்மளோட சேனல் GR success டிசியில் ஒரு வீடியோ செப்பரேட்டாக ஒவ்வொரு மெத்தடுமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம், ப்ரெசன்ட் கண்டினியூஸ்னா எப்படி ஈஸியாக பண்ணுறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் எப்படி பண்ணுறது, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்ட் டென்ஸ் எப்படி ஈஸியாக பண்ணுறது, இதே வந்து பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட்டட் ஸ்பீச்சுக்குமே இன்ட்ராகேட்டிவ் மெத்தட் எப்படி, இம்பரேட்டிவ் மெத்தட் எப்படி, ஸ்டேட்மெண்ட் எப்படி கம்பேர் பண்ணுறது, எக்ஸ்கிளமேட்டரி எப்படி, சிம்பிள், காம்பவுண்ட், காம்ப்ளெக்ஸ் வந்து எல்லா மெத்தடும் ஈஸியாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். ஸோ கிராமர் பற்றி கவலைப்பட வேண்டாம். நம்ம சேனலில் சொல்லியிருக்கிற வீடியோ நல்லா பாருங்க. ஸோ வாங்க இந்த கேட்டகரியில் நம்ம ஓவராலாக 3 கேட்டகரி ஆன்சர் பண்ணோம். அடுத்து இஆர்சி. இஆர்சிக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா முதல்ல போயம் போயட் நல்லா பாருங்க. ஆக்சுவலாக ஒன்றுமே முடியாத ஸ்டூடெண்ட் வந்து போயம் என்ன போயட். இப்போ ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் ஒரு கேசல்னா டீ இருக்குன்னா ஸோ அதுக்கு கேசல் இருக்குன்னா அதுக்கான போயம் போயட் பாருங்க. இல்லை நம்ம எலாபரேட்டாக எழுதுனா முதல்ல ரெஃபரன்ஸ் எழுதணும், அதுக்கப்புறம் கான்டெக்ஸ்ட் எழுதணும், அதுக்கப்புறம் எக்ஸ்பிளனேஷன் எழுதி லாஸ்ட்டாக கமெண்ட் எழுதணும். ஸோ இந்த 4 மெத்தட் ஃபாலோ பண்ணிங்கன்னா 3 ஈஸியாக 3 மார்க்ஸ் வாங்கிடலாம். எதுவுமே தெரியாத வந்து போயம் போயட் போட்டு எழுதுங்க. ஸோ இதுக்கு நம்ம இஆர்சிக்கு நான் எக்ஸ்பிளைன் ரெஃபரன்ஸ் கான்டெக்ஸ்ட் என்ன பண்ணுறீங்கன்னா பிடிஏவும் ப்ரீவியஸ் இயர் பப்ளிக் கொஸ்டின் paper படி கண்டிப்பாக ஆன்சர் பண்ணிக்கலாம். அதில் எந்த கொஸ்டின் ரிப்பீட் ஆயிருக்கோ அந்த லைன் நல்லா பாருங்க. அதுக்கப்புறம் வந்து ப்ரோஸ் 2 மார்க். ஸோ இந்த கேட்டகரி 37 to 40. So இந்த கேட்டகரிக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா எகைன் அண்ட் எகைன் சொல்கிறேன், எல்லா 2 மார்க் படிக்க முடியாது. ஏன்னா நிறைய லெசன் இருக்கும். 7 லெசன் கம்பேர் பண்ணுறேன்னா எல்லா 2 மார்க் கம்பேர் பண்ணும். அப்போ 2 மார்க்குக்கும் சிம்பிள் லாஜிக் பிடிஏல இருக்க கொஸ்டினும் ப்ரீவியஸ் இயர் பப்ளிக் கொஸ்டின் பேப்பரும் படிச்சீங்கன்னா கண்டிப்பாக இந்த 2 மார்க், அந்த 2 மார்க் மட்டும் மார்க். இப்போ கைட்லேயே படிக்கிறீங்க. இப்போ தமிழ்நாட்டில் நிறைய கைடு இருக்குது. ஸோ எல்லாருக்கும் படிக்கிற டவுட் என்ன, எந்த கைடில் படித்தா ஃபுல் மார்க் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ நீங்கள் என்ன கைடுனாலும் படிச்சுக்கலாம், கான்செப்ட் சரியாக இருக்கும், கான்செப்ட்டுக்கு தான் மார்க். அப்போ 2 மார்க்குக்கு வந்து சைட் ஹெட்டிங் போட்டு ரைட் பண்ணுங்க. ஸோ இது அதுக்கப்புறம் 37 to 40 வரைக்கும் ஜென்ரலாக வரக்கூடிய டாபிக் என்னென்ன டாபிக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராவர்ப் கம்ப்ளீஷன் பண்ண ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். All the glitters is not gold, நம்ம டேஷ் கொடுத்துட்டு கோல்டு நம்ம சில்வர், கோல்டு, டைமண்ட், கோல்டு கம்பேர் பண்ணுற மாதிரி 2 and 2 makes 4னு சொல்லுவோம். ஸோ அது மாதிரி கம்பேரிசன் பண்ணக்கூடியது கம்ப்ளீட் the proverb. அப்புறம் எக்ஸ்பேண்ட் the headlines. ஒரு ஹெட்லைனை கொடுத்துட்டு அதை எக்ஸ்பேண்ட் பண்ணுங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் ஸ்டூடெண்ட்ஸ் அட்டன்ஸ் the conference அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னா அந்த லைனை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணி உங்களோட ஓன் வேர்ட்ஸ் அப்படி எக்ஸ்பேண்ட் பண்ணி பண்ணக்கூடிய ஹெட்லைன்ஸ். அதுக்கப்புறம் ப்ராசஸ் மேக்கிங். ஒரு எக்ஸாம் ப்ராசஸ்னா how to make a fruit salad, how to make a இல்லை பார்த்தீங்கன்னா டீ எப்படி நம்ம வந்து டீ ப்ரிப்பேர் பண்ணுறது, காஃபி ப்ரிப்பேர் பண்ணுறது, எக்ஸாம் ஹால் போகிறதுக்குலாம் என்னென்ன திங்ஸ்னா எப்படி வந்து ஷர்ட் அயன் பண்ணுறது, பிரெட் ஆம்லேட் எப்படி பண்ணுறது, இது மாதிரி ப்ராசஸில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குற process. Next notice writing. Notice writing 10th standard மெத்தட்ல இருந்திருக்கும். மெசேஜ் ரைட்டிங், நோட்டீஸ் ரைட்டிங் இருக்கு, மெசேஜ் ரைட்டிங், இமெயில் ரைட்டிங் ஒரு கான்செப்ட் எக்ஸ்ட்ரா இருக்கு. அதுக்கப்புறம் pie chart or bar chart கொடுத்துட்டு அதுக்குள்ள கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஸோ அது ரொம்ப ரொம்ப ஈஸி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 கேட்டகரி ஆன்சர் பண்ணும். அடுத்தது இந்த ஏரியா ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய ஒரு area 41 question number 41 prose paragraph, 42 வந்து போயம் பேராகிராஃப், 43 நான் டீடைல் பேராகிராஃப். ஸோ இந்த கேட்டகரி கம்பேர் பண்ணும்போது ஸோ ப்ரோஸு போயம் தாண்டினா ஒரு நீங்கள் ஃபஸ்ட் ஹாஃபில் இருக்க எல்லா பேராகிராஃப் படிச்சோம், எல்லா லெசன் பேராகிராஃப் அப்படின்னா படிக்க வேண்டியதில்லை. ஸோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனல் GRSS இந்த 3 கேட்டகரி ஃபஸ்ட்டு 2 யூனிட்ஸ்க்கு மட்டும் பேராகிராஃப் அப்லோட் பண்ணணும். ஸோ அது எதுவுமே படிக்க முடியாத இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் அந்த பேராகிராஃப் படிங்க. ஸோ எல்லா லெசனும் பேராகிராஃப் படிக்கணும்னா கண்டிப்பாக தேவையில்லாது நம்மளால் அட்லீஸ்ட் ஒரு ஃபஸ்ட்டு 4 யூனிட் கவர் பண்ணிங்கனாவே ஈஸியாக பேராகிராஃப் அட்டன் பண்ணிடலாம். நீங்கள் இந்த 3 கேட்டகரியிலுமே ப்ரோஸ் பேராகிராஃபும் நான் டீடைல் பேராகிராஃப் எழுதணும். மறக்காமல் கேரக்டர் மென்ஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கான்செப்ட் எக்ஸ்பிளைன் பண்ணி ஃபைனலாக மாரல். ஸோ இந்த மெத்தடில் இது போயம் பேராகிராஃப் வந்து டேரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கலாம். முடிஞ்சால் சைட் ரீடிங் போட்டு எழுதுங்க. ஸோ இந்த 3 கேட்டகரியில் இந்த ரெண்டு பேராகிராஃப் 41 42 ரெண்டுமே டேரெக்டாக கேட்கக்கூடியது. 43 கொஸ்டின் நம்பர் 43 வந்து நான் டீடைல் பேராகிராஃப் வந்து இன்ஸ்டால் மாதிரி கேட்கக்கூடியது அந்த எய்தர் ஆர் சாய்ஸ் தான். அடுத்து 44 வந்து சம்மரி ரைட்டிங், that means வந்து ரஃப் காப்பி ஃபேர் காப்பி. மறக்காம புரிஞ்சு சம்டைம்ஸ் சம்மரி ரைட்டிங்கோட summary write or make notes கேட்பாங்க. எதனால எழுதிக்கலாம். Summary writing rough copy fair copy மட்டும் தான் எழுதலாம். ஸோ மேக் நோட்ஸ் சொல்லும்போது மறக்காம டாபிக் போடுங்க. சம்மரி ரைட்டிங் கேட்டிருந்தாலும் மறக்காம நம்ம பண்ணக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரஃப் காப்பி ஆர் ரஃப் டிராப்னு போடும்போது அங்கே டாபிக் கொடுங்க. ஃபேர் காப்பி ஃபேர் டிராப் போடும்போது அங்கே வந்து டாபிக் கொடுத்து கால்குலேஷன் வேர்ட்ஸ் இந்த passage, words in my summary எழுதிக்கலாம். இல்லை வந்து நம்ம எலாபரேட்டாக எழுதணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா number of words to be given in the passage, number of words to be written in the rough copy, number of words to be written in the fair copy, topic mention பண்ணணும். ஒரு எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா 210 வேர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இதை 3ஆல் டிவைட் பண்ணிங்க அப்ராக்சிமேட். அப்போ 17 போடுங்க. 70 வந்து பார்த்தீங்கன்னா ஃபேர் காப்பியில் வர மாதிரி இருக்கும். சார் கவுண்ட் பண்ணி பார்ப்பாங்க? சார் கவுண்ட் பண்ணிலாம் பார்க்க மாட்டாங்க. ஒரு அப்ராக்சிமேட் டைம் இருந்தால் நீங்கள் கவுண்ட் பண்ணி பாருங்க. ஒரு அப்ராக்சிமேட்டாக கெஸ் பண்ணீங்களா போதும். ஸோ கால்குலேஷன் பண்ணிங்க. அடுத்தது வந்து 45 கொஸ்டின் நம்பர் 45 வந்து லெட்டர் ரைட்டிங் ஆர் இல்லை பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா என்ன கேட்போம், போனாஃபைட் ப்ரிப்பரேஷன் கொடுக்குற மாதிரி. அதாவது ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துட்டு இதுக்கு வந்து உங்களோட பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவோம் பயோடேட்டா வந்து ப்ரெசென்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ நம்ம முதல்ல ஃப்ரம் டு, அதாவது தன் விவர பட்டியல்னு சொல்லிட்டு தமிழில் படிச்சிருப்போம் சின்ன 10th. அந்த மெத்தடில் இருந்து லெட்டர் ரைட்டிங் எய்தர் ஆர் choice தான் கொடுப்பாங்க. ரெண்டு லெட்டரிங் ஏதாவது ஒன்று எழுதிக்கலாம். அடுத்த கான்செப்ட்னா எரர் ஸ்பாட். இந்த கான்செப்ட் தான் கிராமர் வந்து பிளே மேஜர்னு சொல்லுவாங்க. எல்லா கிராமர் ஒரு சிம்பிளாக சொல்லணும்னா எரர் ஸ்பாட் சொல்லும்போது அந்த எரர் ரொம்ப பெருசாக தான் இருக்கும். ஒரு சிம்பிளாக சொல்கிற மாதிரி she is a lady doctor சொல்கிறாங்க. She is a doctor, ஏன்னா சின்றது லேடிஸாக சொல்கிறோம். ஸோ அது மாதிரி அதே மாதிரி இன்னும் நம்ம சொன்னால் I bought a red colour shirt, ரெட்டுன்றது colour, அப்போ I bought a red shirt. She enter into the room, என்டர்னாவே அது இன்டூ, அப்போ இன்டூ ரிமூவ் பண்ணும். She went to abroad, abroad to போடு. எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு லைன்ஸ்னா she discuss about the matter, discuss வந்து அபவுட் போடக்கூடாது. ஸோ இந்த வார்த்தைகள்லாம் என்ன சொல்லுது அப்படின்னா ஈஸியாக எரர் ஸ்பாட் ஆன்சர் பண்ணிக்கலாம். ஒரு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா he gave me a lot of advices கொடுப்பான். அந்த எஸ்ஸை மட்டும் எடுத்தால் போதும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டி ரன்ஸ் ஃபாஸ்ட்லின்னு கொடுப்பான். ஃபாஸ்ட்லின்னு ஒன்று ஃபாஸ்ட். ஸோ இதெல்லாம் நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக கம்பேர் பண்ண முடியும். தோவும் பட்டும் வந்தால் ஏதாவது ரிமூவ் பண்ணிக்கணும். ஆஸும் சோவும் வந்தால் ஏதாவது ரிமூவ் பண்ணிக்கணும். இன்னும் ரொம்ப ரொம்ப முக்கியம், let us have a cup of காப்பின்னு கொடுத்துட்டு ஷார்ட் வீன் கொடுப்பாங்க. ஷால் வீ மட்டும் தான் போகணும். பார்க்கிங் டாக் செல்டம் பைட்ஸ். அதே மாதிரி இந்த கொஸ்டின் வந்து கொஸ்டின் பேக்கில் இருக்கிறது. அந்த செல்டம், ரேர்லி, அக்கேஷனலி, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட்லி, பேர்லி, செல்டம், ரேர்லிலாம் கொடுத்து நெகட்டிவ் not போடலாம். ஸோ அந்த ரூலை கம்பேர் பண்ணி வரது errors point complete the sentence. So இது ரெண்டு ஏதோ சாய்ஸ் ஏதாவது ஆன்சர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கொஸ்டின் நம்பர் 47 இன்ஸ்டால் வரலாம். Or identify the field, that means வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் சம்மந்தமாக கொடுத்துட்டு கீழே ஸ்போர்ட்ஸு, அக்ரிகல்ச்சர், ஆஸ்ட்ரானமி, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மெடிசன், எஜுகேஷன் பற்றி கொடுத்தா அந்த சென்டென்ஸ் எழுதி 11th நம்ம ப்ராக்டிஸ் பண்ணியிருப்போம். இந்த ஃபைனலாக பேசேஜ் காம்ப்ரிகன்ஸ் ஆர் பாயிண்ட் பண்ணு. ஸோ இந்த கொஸ்டின் நம்பர் 47க்கு என்ன பண்ணுறீங்கன்னா PTA question previous year question paper என்ன கொடுத்துருக்கு நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ ஓவராலாக இதுதான் பேட்டர்ன். முதல்ல ஒரு எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னால் நம்ம பேட்டர்ன் தெளிவாக இருக்கும்னு உங்களுக்கு பல டைம் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த கிளாரிஃபிகேஷன் இருந்தீங்கன்னாவே ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம். 10th standard plus ரெண்டு நீங்கள் பப்ளிக் அட்டன் பண்ணியிருக்கீங்க. அதனால் +2 பப்ளிக் வந்து நீங்கள் கவலைப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை. ஆனால் கிராமர் இந்த 20 மார்க்ஸ் வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இந்த 20 மார்க்ஸ் நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் எதை சார் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணால் முதல்ல புக் பேக் இருக்க 1 மார்க் பாருங்கள். புக் பேக் 1 மார்க் பார்த்துட்டு மறக்காம என்ன பண்ணுறீங்கன்னா PTA கொஸ்டினும் ப்ரீவியஸ் இயர் பப்ளிக் கொஸ்டின் பேப்பரும் நல்லா கோத்துருவோம். எங்கே சார் எடுக்கிறது அப்படின்னா அதுக்கு உங்களுக்காகவே PTA கொஸ்டினும் ப்ரீவியஸ் இயர் பப்ளிக் கொஸ்டினும் நம்மளோட சேனல் GR success STC upload பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறோம். நம்மளோட இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் ரொம்ப ரொம்ப முக்கியமான பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட்கட் உங்களுக்கு சொல்லக்கூடியதுன்னா +2ல வரக்கூடிய எக்ஸாம் வரக்கூடிய எல்லா கொஸ்டினும் சேர்த்து தொகுத்து ஒரே ஒரு வீடியோவை டேக் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ அதில் இருக்கிற வீடியோ ஒரு எக்ஸாம்பிள் அந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க லிங்க்ல கிளிக் பண்ணீங்கன்னா நீங்கள் என்ன கான்செப்ட் வீடியோ பார்க்கணும் ஈஸியாக கிளிக் பண்ணிக்கலாம். கிராமர் நல்லா ஃபோக்கஸ் பண்ணும். மற்றபடி நீங்கள் பயப்படாத போங்க. இந்த 20 மார்க்ஸ் நல்லா ஸ்கோர் பண்ணீங்கன்னா ஈஸியாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் நல்ல மார்க் எடுக்கலாம். இன்னும் ஒரு சிலர் கேட்டிருக்கீங்க பேப்பர் ப்ரெசன்டேஷன் எப்படி நம்ம ப்ரெசென்ட் பண்ணால் நம்ம வந்து ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா 90 out of 90 எடுக்க முடியும். நிறைய பேர் கேட்கக்கூடிய கொஸ்டின் என்னன்னா எல்லாமே நம்ம படிச்சிடறோம், ஆனால் அந்த படித்ததை எளிமையாக எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறது? உங்களுக்காகவே பேப்பர் ப்ரெசன்டேஷன் ஒரு மெத்தட். கண்டிப்பாக நம்ம ஸ்டூடெண்ட் எழுதின பேப்பர் ப்ரெசன்டேஷன் வந்து இன்னைக்கு டைம் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறோம். ஸோ அதுபடி நீங்கள் எழுதுங்க, ஷூராக நீங்கள் இங்கிலீஷில் ஸ்கோர் பண்ணலாம். நான் திருப்பி திருப்பி சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிராமர் பிளேயே மேஜர் ரோல் சொல்கிறோம். கிராமருக்காகவே நம்ம சேனல் முதல் முதல் நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணும்போது கிராமருக்காக தான் ஸ்டார்ட் பண்ணோம். நிறைய வீடியோ ஒவ்வொரு கிராமரும் ரொம்ப ஷார்ட்கட் கொடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். ஸோ அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன், தெளிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பேட்டர்ன் படி ஃபாலோ பண்ணிக்கிங்க. வேறு ஏதாவது 1 மார்க்கு மற்ற கேட்டகரி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. சார் இந்த ஏரியாவில் எனக்கு டவுட் இருக்குது, எதை படித்து ஈஸியாக ஸ்கோர் பண்ணலான்றது. ஸோ அதை நம்ம கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். பயப்பட வேண்டாம். இன்னும் 2 நாள் இருக்குது. இன்னைக்கு சாட்டர்டே தான், சண்டே மண்டே 2 நாள் இருக்குது. அந்த 3 டேஸை இங்கிலீஷுக்கு 3 டேஸ் கண்டிப்பாக சஃபிஷியண்டாக இருக்கும். பேராகிராஃப்லாம் படித்து எழுதி பாருங்க. ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வந்து ரொம்ப ரொம்ப வந்து நிறைய பேர் வந்துட்டே இருக்கும். அந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வரைக்கும் என்ன படித்து எழுதி பாருங்க. வருஷம் வருஷம் நம்ம பப்ளிக் வேல்யூவேஷன் போயிட்டு தான் இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம பார்க்கும்போது நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணக்கூடாது, நிறைய பேஜஸ் எழுதும். இன்னும் ஒரு சிலர் கேட்கணும்னா பேராகிராஃப் எத்தனை பேஜஸ் தரும், பேஜஸ்லாம் கவுண்டே கிடையாது. ஒரு சிலர் வந்து 1.5 pages 2 pages full mark, ஒரு சிலர் 6 பேஜஸ் 7 பேஜஸ் எழுதியிருப்பான். மிஸ்டேக்ஸ் வந்து நிறையா இருக்கும். அப்போ மிஸ்டேக்ஸ் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக எழுதி பாருங்க.
திருப்பி திருப்பி சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, படித்து எழுதி பார்த்தீங்கன்னா ஷூராக நீங்கள் நல்ல மார்க் எடுக்கலாம். அவ்வளோதான். உங்களுக்கு நான் சொன்ன அந்த ஷார்ட்கட் கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ மறக்காமல் நம்மளுடைய சேனல் GR success STC வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய பேர் சொல்கிறது என்னென்னா, நம்ம சேனல் வந்து இங்கிலீஷ் மட்டும் தான் சார் வீடியோ போடுறோம் அப்படிலாம் கிடையாதுப்பா. எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே நம்ம வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். நான் வேணால் செக் பண்ணி பாருங்கள். +2 தமிழுக்கு முக்கியமான ஒரு வீடியோ போடுறோம். ஸோ அதுலேருந்து நிறைய கொஸ்டின் வந்துருது. ஸோ அது மாதிரி தான் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்க. இந்த எக்ஸாம் முடிச்சோன்னு next maths, physics, chemistry, biology, computer science எல்லா சப்ஜெக்ட்டுமே நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் கொஸ்டின் பேப்பர் அப்லோட் பண்ணுறோம். நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். திருப்பி திருப்பி சொல்லக்கூடியது என்னன்னா, நேரத்தை சரியான முறையில் பயன்படுத்திங்க. கண்டிப்பாக நீங்கள் பப்ளிக் எக்ஸாம் நல்லா எழுதலாம், எழுதி பாருங்கள். So on behalf of our YouTube channel GR Success STC, I would like to say great wishes to each and every student those are preparing for the public examination. பயப்பட வேண்டாம், நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். I wish you all success to score high mark இந்த பப்ளிக் எக்ஸாமினேஷன். உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்காக எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். ஸ்டூடெண்ட்டுக்காக தான் இந்த சேனலே ஆரம்பிச்சோம். நம்ம பல டைம் சொல்லியிருக்கோம். உங்களோட சப்போர்ட், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்மளோட சேனல் நிறைய ஷேர் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அது யாராவது ஒருத்தருக்காக பயன்படுத்தும். கண்டிப்பாக ஷேர் பண்ணி நம்பிக்கையில் கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Okay, thank you from GR Success STC. And also I must say for thankful to each and every student for your valuable support to our channel GR Success STC. Still now, thank you, thank you. All the best my dear student. Bye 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 bye.